வணக்கம், பாரத் ஹோமியோபதி டாக்டர் கஞ்சன் சிங் பேசுறேன். பார்கின்சன்ஸ் என்பது வயதானவர்களுக்கு மட்டுமே வரும் நோய் என்று மக்கள் நினைக்கிறார்கள். இந்த நோய் அறுபது முதல் எழுபது வயதுக்குள்ளவர்களுக்கு மட்டுமே வருகிறது. ஏனெனில் பெரும்பாலான நோயாளிகள் அந்த வயதில்தான் காணப்படுகிறார்கள். ஆனால் உண்மை என்னவென்றால் பார்கின்சன் எந்த வயதிலும் தொடங்கலாம். ஏனெனில் இதற்கான உண்மையான காரணம் வயது அல்ல, மாறாக டோபமைன் எனும் ரசாயனத்தை உருவாக்கும் மூளையின் அந்த செல்கள் பழுதடைவதே காரணம். இந்த செல்கள் சேதமடைவது எந்த வயதிலும் ஆரம்பிக்கலாம். உதாரணமாக இருபது வயதில் கூட இது ஏற்படலாம், முப்பது, நாற்பது அல்லது ஐம்பது வயதிலும் ஏற்படலாம். பார்கின்சன் நாற்பது வயதுக்கு முன்பு தொடங்கினால் அதனை யங் ஆன்செட் பார்கின்சன் நோய் என்று அழைக்கப்படுகிறது. பார்கின்சன் எந்த வயதிலும் ஏன் ஏற்படலாம்? அப்படியானால் இதற்கு பின்னுள்ள காரணத்தை நாம் தெரிந்து கொள்வோம். பார்கின்சன் நோயில் உடலின் மூளையில் உள்ள சப்ஸ்டென்ஷியா நைக்ரா எனும் பகுதி சேதமடைய ஆரம்பிக்கிறது. இந்த பகுதி டோபமின் எனும் ரசாயனத்தை உருவாக்குகிறது. இது உடலின் இயக்கங்களை மென்மையாக வைத்திருக்க உதவுகிறது. இந்த சேதம் வயதினால் மட்டும் ஏற்படுவதில்லை, மற்ற காரணங்களாலும் இது தூண்டப்படலாம். முதலாவது காரணமாக நாம் பார்க்கும்போது அது மரபணு காரணம். அதாவது குடும்பத்துல யாருக்காவது இந்த நோய் இருந்தால் உங்களுக்கும் ஏற்படும் வாய்ப்பு அதிகரிக்கிறது. சிலரிடம் மூளையின் டோபமின் செல்கள் பிறப்பிலிருந்தே பலவீனமாக உருவாகின்றன. குடும்பத்தில் யாருக்காவது பார்கின்சன் இருந்தால் இளம் வயதில் இந்த நோய் ஏற்படும் வாய்ப்பு கொஞ்சம் அதிகரிக்கிறது. இரண்டாவது காரணம் சுற்றுச்சூழல் நச்சுகள். சில ரசாயனங்கள் டோபமின் செல்களுக்கு மெதுவாக சேதம் ஏற்படுத்துகின்றன. உதாரணமாக பூச்சிக்கொல்லிகள், கனிம உலோகங்கள் மற்றும் தொழில்துறை நச்சுகள் ஆகியவற்றில் இது அதிகமாக காணப்படுகிறது. மூன்றாவது காரணம் காரணியாக இருப்பது தலைக்கு ஏற்பட்ட காயம் அல்லது மூளையில் ஏற்பட்ட பாதிப்பு ஆகும். மீண்டும் மீண்டும் தலைக்கு காயம் ஏற்படுகிறதா, மூளையில் அழற்சி அதிகரிக்கிறதா மற்றும் டோபமைன் நியூரான்கள் விரைவாக சேதமடைகிறதா என்றால் அதுவும் ஒரு காரணமாகும். வயது வருவதற்கு முன்பே உங்களுக்கு பார்கின்சன்ஸ் ஏற்படலாம். நானாவது காரணம் ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ் ஆகும். சிலருக்கு மூளையில் இருக்கும் ஃப்ரீ ராடிக்கல்ஸ் அதிகமாக உருவாகின்றன. இதனால் நியூரான்கள் விரைவாக உடைந்து போகின்றன மற்றும் பார்கின்சன்ஸ் ஏற்படும் அபாயம் விரைவாக அதிகரிக்கிறது. அப்படியானால் பார்கின்சன்ஸ் நோயின் ஆரம்ப அறிகுறிகளை இயக்கங்களில் இருந்து நாம் எப்படி கண்டறியலாம் என்று புரிந்து கொள்வோம். நாம் மோட்டார் அறிகுறிகள் பற்றி பேசினால் கைகள் மற்றும் கால்களில் நடுக்கம் இருக்கும், அதாவது tremors ஏற்படும். கடினத்தன்மை அதாவது ரிஜிடிட்டி அதிகரிக்கும். உடலின் வேகம் குறைய ஆரம்பிக்கும். இதைத்தான் நாம் பிரேடிகினீசியா என்று அழைக்கிறோம். நடக்கிறதுல சிரமம் இருக்கும். பேசுறதிலும் உட்காருவதிலும் கூட நோயாளிகள் பிரச்சனை அனுபவிப்பார்கள். நம்ம நான் மோட்டார் அறிகுறிகள் பத்தி பேசினா அதுல என்ன நடக்கும் அப்படின்னா மலச்சிக்கல் இருக்கும், பதட்டம் ஏற்படும், உங்க தூக்கம் பாதிக்கப்படலாம், நீங்க மனச்சோர்வுக்கு ஆளாகலாம், உங்களுக்கு எந்த ஒரு பொருளின் வாசனையும் தெரியாது. இதைத்தான் நாம் வாசனை இழப்பு என்று சொல்றோம். அல்லது உங்களுக்கு மிகுந்த சோர்வு அதாவது ஃபேட்டிக் இருக்கும். முழுமையாக கவனித்தால் பார்கின்சனின் உண்மையான காரணம் மூளையின் டோபமைன் செல்கள் சேதமடைதல் தான். இந்த சேதம் எந்த ஒரு வயதிலும் ஏற்படலாம். அதனால பார்கின்சன் என்பது வயதானவர்களின் நோய் மட்டுமல்ல, இது எந்த ஒரு வயது குழுவிலும் ஏற்படலாம். எனவே உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நம்புகிறேன். பார்கின்சன் என்பது வயசானவர்களுக்கு மட்டுமல்ல, இது எந்த ஒரு வயது குழுவினருக்கும் ஏற்படலாம். இன்றைய வீடியோவில் இவ்வளவுதான். அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்பேன். அதுவரை நன்றி.